Audio வரலையா? என் தலை பார்த்துக்கோங்க, தலை ஆடல, பொம்மை வச்சு நான் வீட்டில் வச்சுப்பேன். Okay, thank you.
பாக்கலையா?
பாதி பாதி பார்த்தேன், வெளியே போயிட்டேன்.
நான் மும்பை ஃபேன், நான் மும்பை ஃபேன், நான் பாண்டியா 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 பாண்டியா.
ஆடியோ வரலையா? என் தலை பார்த்துக்கோங்க, தலை ஆடல, பொம்மை வச்சு நான் வீட்டில் வச்சுப்பேன். Okay, thank you.
Match செமையா இருந்தது. Watson பார்த்தேன். வார்னர் செமையா ப்ளே பண்ணாங்க ஸ்டார்டிங்கில் ரெண்டு பேரும். வார்னரும் யாரும் அடிச்சா?
பார்க்கலையா?
பாதி பாதி பார்த்தேன், வெளியே போயிட்டேன்.
Shane Watson வந்து வேற லெவலாக ஆடினார் இன்னைக்கு. நெக்ஸ்ட் லெவலு சொல்ல முடியாத அளவுக்கு ஆடினார். அவர் 96 அடிச்சு விராட் கோலியை பீட் அடிக்கலான்னு பார்த்தாரு. 57 56 பால்ல விராட் கோலி 100 ரன் அடிச்சார். ஆனால் 96 ரன்ஸ் அடிச்சு 54 பால் அவுட் ஆயிட்டாரு. ஹைதராபாத்தை தெறிக்க தெறிக்க ஓட விட்டான் அப்படியே. சிஎஸ்கே தான்.
தோனி நின்றாலே போதும். தோனி
பொம்மை வாங்கிட்டு போறேன் ஆறுதலா. என் தலை ஆடல இந்த வாட்டி.
ரொம்ப நல்லா இருக்கு. It was my first time, so I really enjoyed the experience.
First time you were watching a match in the ground, it's
Yeah. I mean, after it was last time I watched was in 2012. So after that, I'm coming the first time.
2012 also you watched IPL only.
Yeah, it was CSK versus RCB. We won.
You RCB.
Yeah, CSK.
சின்னதெல்லாம் நல்லா ஆடினாரு. 22 ரன்னு கண்டினியூஸாக அந்த ஓவரில் வந்து 4 4 4 ஒரு டாட் பாலு.
ரன் அவுட் ஆறாரு.
அது அவர் ஸ்டம்பிங்ண்ணா.
அது தலை விதி, என்னன்னா பண்ணுறது? நல்லா அடிச்சாரு, பட் ஆனால் அவுட் ஆயிட்டார். என்ன பண்ண முடியும்? சிஎஸ்கேனா ஜெயிச்சிட்டாரு.
தோனி தலை வந்து வரலனாலும் வாட்சனுக்கு கை கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு பாருங்க. Watson கலக்கிட்டாரு.
இவ ஃபுல்லாக பார்த்தேன், இவ கிட்ட கேளுங்க.
நல்லா இருந்தது, செம்மையாக இருந்தது. வாட்சனோட இன்னிங்ஸ் சூப்பராக இருந்தது. வரல, நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணோம். விக்கெட் கீப்பிங்லாம் பண்ணார். ஆனால் பேட்டிங் வந்து ஃபினிஷ் பண்ணுவாருன்னு நினச்சோம், வரவே இல்லை. ஆனால் சின்ன தலை தான் வந்து கேம் சேஞ்சராக இருந்தார். ஒரு இன்னிங் ஒரு ஓவர்லேயே ஒரு 6 4 4 4 அப்படி ஓகே இருந்தது. சென்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற அளவு இல்லை.
டஃப்னு பார்த்தீங்கன்னா மும்பை தாங்க.
கேகேஆர் ரசல் இருக்கிறனால தான் ஒரு ஜெயண்ட் மாற்றவி பவர் அவருக்கு.
ரவி
நம்மளுக்கா? நம்மளுக்கு கேகேஆர் தான். யார் ரோஸ் மில்க் பசங்க?
ராஜஸ்தான்.
அவங்க கலக்காங்க, லூசு பசங்க அவங்க. அவங்களாம் ஓட
தானே டஃப்.
அந்த மாற்றவி இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அந்த மாற்றவியை தோக்கஸ்தார் நம்ம தலை தோனி. பார்த்தீங்களா போன மேட்ச் கேகேஆரோட தோனி 26 ரன்னு கட்சி ஓவரு 6 6 6 ஒரு 4 கட்சி பால் மேலே ரன் அவுட் ஆயிட்டாரு.
அவர் எது வேணா பண்ணட்டாங்க, ஆனா அவர் நின்று ஆடினார்ல, செஞ்சோம்ல, வின் பண்ணோம்ல, மாசுங்க. டஃபா இருக்க.
நம்மளுக்கு தான் கப்பு, வீட்டுக்கு போலாம்.
நான் மும்பை ஃபேன், நான் மும்பை ஃபேன், நான் மும்பை ஃபேன், நான் Pandya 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 Pandya. So next match யார் வின் பண்ணுவா? CSK or Mumbai?
CSK.
CSK.
Mumbai win பண்றாங்க, பார்க்கலாமா? எவ்வளோ பெட்டு? மும்பை வின் பண்றாங்க, எவ்வளோ பெட்டு? அப்படியா? மும்பை தான் நெக்ஸ்ட் மேட்ச் பாருங்க. சொல்லு, எப்படி இருந்துச்சு மேட்ச் இன்னைக்கு?
மேட்ச் சூப்பராக இருந்துச்சு.
இன்னைக்கு யார் யார் ஆடினா? மும்பையும் எஸ்ஆர்ஹெச் தானே ஆடினாங்க.
சிஎஸ்கேவும் எஸ்ஆர்ஹெச்சும்.
சிஎஸ்கே. தோனி 6 6 அடிச்சாரா லாஸ்ட்ல?
தோனியே வரல.
வரவே இல்லையா?
ஆனால் watson சூப்பராக அடிச்சான்.
சூப்பராக அடிச்சாரா?
ஆனால் என்ன செஞ்சுரி அடிக்கல.
அதான் மிஸ் பண்ணீங்களா நீங்கள்? ஸோ பால் வந்துச்சா உங்கள் சைடில்? ஏதாவது பிடிக்க ட்ரை பண்ணீங்களா?
சைடில் வந்துச்சு.
சைடில் வந்துச்சா?
எங்கே? ஆ,
எனக்கு மேலே ஒரு பால் வந்துச்சு, ஒரு கண்ணாடியில் ஒரு watson அடிச்சார் தெரியுமா? அடிச்சு கீழே வந்துச்சு தெரியுமா?
ஆமாம்.
அங்கே தான் நான் உட்காந்தேன்.
ஓ சரி.